கள்ளச்சாராயம் குறித்து kovai மாநகர் பகுதியில் சோதனை, காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் விளக்கம். kovai பி ஆர் எஸ் வளாகத்தில் kovai மாநகர காவல்துறை கண்காட்சி எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காவலர் குடும்பங்களின் விற்பனையகங்கள், வங்கிகளின் வீட்டுக்கடன், வங்கிகளின் வீட்டுமனை கடன் கண்காட்சிகள், இலவச யோகா வகுப்புகள் ஆகியவை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகிறது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன்,
kovai மாநகர காவல்துறையில் ஆயுதப்படை சார்பாக kovai மாநகர காவல்துறையில் உள்ள காவலர்கள் மற்றும் காவல் குடும்பங்களினர் பொருளாதார மேலாண்மை மற்றும் வீடு கட்டுவதற்கு வீடு கட்டுவதற்கான நிலம் வாங்குவது இது போன்ற அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஆலோசனை வழங்கும் விதமாக இன்று இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பத்து தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கிகள் அவர்களுடைய ஹவுசிங் லோன் பற்றிய அவர்களுடைய சேவைகளை எடுத்து சொல்லுகின்றார்கள். அதே போல் பதினெட்டு நிறுவனங்கள் இடங்கள் வீடு கட்டுவதற்கான இடங்கள் வாங்குவது பற்றிய ஆலோசனை வழங்க இருக்கின்றார்கள். அதே போல் பதினைந்து ஸ்டால்ஸ் காவலர் குடும்பங்களுக்கு ஏற்கனவே அவர்கள் சுயதொழில் செய்யக்கூடிய விதமாக பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்கள் நடத்தி வருகின்றார்கள். அவர்களுடைய பொருட்களை கண்காட்சிக்கு வைத்து அதையும் இன்று வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போல சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா பயிற்சி மட்டுமல்லாமல் காவல் குடும்பத்தில் உள்ளவர்கள் யோகா பயிற்றுநர்களாக மாறுவதற்கும் தேவையான பயிற்சிகளை ஏற்பாடு செய்யும் விதமாக இன்றிலிருந்து ஆரம்பித்து மூன்று நாட்கள் நடைபெற இருக்கின்றன. இது காவலர் குடும்பங்களினுடைய பொருளாதார சூழலை மேம்படுத்துவதோடு மனநலத்தையும் மேம்படுத்துவதற்காக இந்த கண்காட்சி மற்றும் பயிற்சி வகுப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. kovai மாநகர மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் சுத்தமாக கிடையாது. இருந்தாலும் கண்காணிப்பு மாநகரை சுற்றியுள்ள சோதனை சாவடிகளில் வேறு வெளியிலிருந்து வந்துவிடாமல் இருப்பதற்காக தொடர்ந்து சோதனை செய்யப்படுகின்றது. அதுபோல நுண்ணறிவு பிரிவு மூலமாக யாரேனும் வெளியிலிருந்து கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்பதையும் தகவல் சேகரித்து உரிய நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். இப்போ நம்முடைய kovai மாநகர சாலைகளை பொறுத்தவரையும் எல்லா சாலைகள்லையும் கண்காணிப்பு கேமராக்கள் இருக்கின்றன. இது மாதிரியான போக்குவரத்து விதிமீறல்களை பண்ணக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய செயல்கள் பதிவு செய்யப்பட்டு ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு வந்து செல்லான் போயிட்டு இருக்குது. இப்போ இன்னைக்கு நம்ம இன்னொரு ஒரு வழிமுறையை கொண்டு வர்றோம். அதாவது ஒரு முறை இது மாதிரியான போக்குவரத்து விதிமீறல்களை செய்து மீண்டும் செய்யக்கூடிய நபர்களை அவர்களை மட்டும் தனியாக, அந்த வாகன எண்களை மட்டும் தனியாக எடுத்து அவருடைய அந்த வாகனங்கள் மீதும் ஓட்டியவர்கள் மீதும் அதிகபட்சமான நடவடிக்கை எடுப்பதற்கு திட்டமிட்டு அந்த புள்ளி விவரங்கள் சேகரித்து வருகின்றோம். நகை வந்து செய்ய கொடுத்தது மாற்று குறைவாக இருந்து விட்டது அப்படிங்கிறதுக்காக நகை செஞ்சவரையும் அதை வாங்கி கொடுத்த நபரையும் வந்து கடத்திட்டு போய் சிவகங்கையில் ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி வீட்டில் வச்சு மிரட்டியதாக சொல்லி வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதில் அந்த கடத்திட்டு போனவங்களையும் அந்த கடத்தியவர்களையும் நம்ம இப்போ கைது செய்திருக்கின்றோம். கடத்திட்டு போனவங்களை மீட்டு கடத்தியவர்களை கைது செய்திருக்கின்றோம். அது குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ந்து அது மாதிரி அனுமதி இல்லாத பார்கள், அதே போல் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி நடக்கக்கூடிய விற்பனை எல்லாமே தொடர்ந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. இதில் இன்னும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாத அளவுக்கு அதை ஒரு முறையாக செயல்படுத்துறதுக்காக நுண்ணறிவு பிரிவு மூலமாக தகவல்கள் சேகரிக்கப்பட்டு, அதே போல் இந்த மாதிரி விதிமுறை மீறல்கள் பண்ணக்கூடிய அந்த பார்கள் மீது பாருடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். துடியலூரில் அந்த ஒரு மெத் கேஸ் பிடிச்சது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டு உகாண்டாவில் உள்ள நை உகாண்டா இல்லாது நைஜீரியாவிலிருந்து ஒரு லேடியை வந்து கைது பண்ணியிருக்கிறோம். அவரோட தொடர்புடைய நபர்கள் ஒரு சில பேர் ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களையும் வந்து நம்ம புலன் விசாரணை செய்து கொண்டு சரியான நேரத்தில் கைது செய்வோம்.